Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம மெஷர்மெண்ட் டேப்போட அளவுகள், அதாவது கால் இன்ச் எப்படி குறிக்கிறது, அரை இன்ச் எப்படி குறிக்கிறதுங்கிற மாதிரி மைன்யூட்டான விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம ஒரு ட்ரெஸ்ஸில் உயரம்னா எது, அகலம்னா எது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு நம்ம டேப் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடத்தில் இதுவும் ஒன்று. இப்போ ஒரு மனிதர் வந்து ரொம்ப வளர்த்தியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம உயரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதே மனுஷங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பாருங்கள் உடம்பு ரொம்ப அகலமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிளாஸோட பேசிக் இதுதான். நம்ம உடம்போட உயரம் எது, அகலம் எதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது மனுஷனோட உடம்புல மேலேருந்து கீழே வர்ற ட்ரெஸ்ஸுக எல்லாமே உயரம். உயரத்தை அளக்கணும்னா மேலேருந்து கீழே வரைக்கும் எடுக்கணும். அகலத்தை எடுக்கணும்னா உடம்புலேருந்து அகலமான பகுதியிலேருந்து எடுக்கணும். அதுதான் இந்த கிளாஸோட பேசிக். அது பாவாடை சட்டையாக இருக்கலாம், சிம்மீஸாக இருக்கலாம், நைட்டியாக இருக்கலாம், சுடிதாராக இருக்கலாம், ப்ளவுஸாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். இப்போ ப்ளவுஸோட ஹைட் எடுங்க அப்படின்னா மேலேருந்து கீழே இருக்கிறது தான் ஹைட்டு, உடம்புலேருந்து அகலமான பகுதி எடுக்கிறது தான் அகலம். இப்போ ஒரு சுடிதாரோட ஹைட்டை குறிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதிலிருந்து அதாவது கழுத்துலேருந்து அந்த முட்டி வரைக்கும் இருக்கிறது பேர் தான் வந்து சுடிதாரோட ஹைட்டு. அகலம் எடுக்கிறீங்கன்னு வைங்க, இது ஒரு 12, இது ஒரு 18, இது ஒரு 20ன்னு வருதுன்னு வைங்க. இப்போ நீங்கள் 20ங்கிற பகுதி தான் இருக்கிறதுலே அதிகமானது. அப்போ அந்த அகலத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் சட்டை தைக்கிறீங்க வைங்க, ஷோல்டர்லேருந்து இது வரைக்கும் எடுத்தீங்கன்னா அது சட்டையோட ஹைட்டு. இதே பாவாடைனா கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டுவோமா, இங்கே பாவாடையிலேருந்து கால் பகுதி வரைக்கும் எடுத்தீங்கன்னா அது பாவாடை. அதாவது மேலேருந்து கீழே வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹைட்டு. ஹைட்டு எடுக்கணும் அப்படின்னாவே மேலேருந்து கீழே எடுக்கணும், அதுதான் ஹைட்டு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், ஒரு ட்ரௌசர் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த ட்ரௌசரோட உயரம் எது, அகலம் எதுன்னா இங்கே பாருங்கள், இதுதான் உயரம், இதுதான் உயரம். அகலம் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் எடுத்தீங்கன்னா அது அகலம், இது உயரம், இது அகலம். நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எப்படி அளக்கிறதுங்கிறத நான் சொல்லி கொடுப்பேன். ஆனால் நான் துணியை சும்மா போட்டு உங்களுக்கு உயரத்துலேருந்து 2 இன்ச் கூட்டிக்கோங்க, அகலத்துலேருந்து 2 இன்ச் கூட்டிக்கோங்க, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு அப்போ ஒரு டவுட் ஆகும், உயரம்னு சொல்கிறாங்களே, இது எதை பேஸ் பண்ணி இதை உயரமாக எடுக்கிறாங்க, எதை பேஸ் பண்ணி அகலமாக எடுக்கிறாங்கங்கிற டவுட் உங்களுக்கு வரும். அந்த டவுட்டுக்காகத்தான் இந்த கிளாஸ். இப்போ நம்ம கையோட ஹைட் பார்க்கணுன்னா இங்கேருந்து இது வரைக்கும் இங்கே பாருங்கள், அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து அது வரைக்கும் தான் வருது. அகலம் பார்க்கணுன்னா இங்கேருந்து இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஹைட்டு உங்களுக்கு கையில் தேவையோ அந்த கை ஹைட்டை ஃபுல்லாக எடுத்துக்கலாம் ஷோல்டர்லேருந்து. ஆனால் வந்து கையோட ஹைட்டு பார்க்குறதுனா இப்படி தான் பார்க்கணும். இப்போ பாவாடையோட சட்டை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து, அதாவது உடம்போட மேலேருந்து கீழே வர்ற பகுதி உயரம், உடம்போட அகலமான பகுதி வந்து அகலம், அகலத்தில் வர்ற பகுதி. இப்போ நம்ம போட்டிருக்க உடை வந்து மேலேருந்து கீழே போகிறது, எப்போ என்ன ட்ரெஸ்ஸாக வேணாலும் இருக்கட்டும், மேலேருந்து கீழே போகிறது உயரம். அகலமாக இந்த பக்கம் இருந்து உடம்போட அகல பகுதியில் வர்றது அகலம். இப்படி தான் நம்ம அகலமும் உயரமும் கணக்கெடுக்கணும். இது வந்து உங்களுக்கு பேசிக். இது தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.